குமரன் அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ ஆனந்தியோட அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே இந்தாங்க இன்விடேஷன் அப்படி கொடுக்குறாங்க. எதுக்கு, நம்ம கடை தானே, அதுக்கு எதுக்கு நீங்கள் எங்களை கூப்பிடுறீங்க, நாங்களே வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் குடும்பத்தோட வாங்க, அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஆனந்தியோட அப்பா சொல்கிறாரு. சரி நாளைக்கு நம்ம கடை திறப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க, இன்பா நீ வந்துட்டு தறிக்கு போ, அதே மாதிரி ஆனந்தம் அங்கே அடிக்கடிக்க வருவான். அது மட்டும் இல்லை கோட்டி, நீங்கள் 3 பேருமே சேர்ந்து தறியை பார்த்துக்கங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படி இன்பாக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க மாமா, என்ன எதுக்காக நீங்கள் தறிக்கிட்ட போக சொல்கிறீங்க, அங்கே நான் போக மாட்டேன், நான் உங்கள் கூட கடையில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அவன் சொல்கிறபடியே நீ செய் சரியா, நீங்கள் 3 பேருமே அங்கே தறிக்கிட்ட போய் சரி பண்ணுங்க. அங்கே போய் நீங்கள் தறியை வந்து எல்லாமே நீங்கள் ரன் பண்ணாதான் இங்கே அவனால் கடை ரன் பண்ண முடியும். ஏன்னா அவனை தறிக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவன் கடை வச்சு நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து அங்கே வருவேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. இன்பாக்கு கோவமாக வருது. ஐயோ கடவுளே, மாமா கூட இருக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆனந்தியும் கடையை பார்த்துக்கிறோம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இன்பாக்கு அப்படியே கோவமாக வருது. சரிங்க நாளைக்கு வாங்க நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆனந்தி அவங்க அப்பா 2 பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்த நாள் கடை திறப்புக்கு எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. சூப்பராக 2 குடும்பமும் வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி இந்த கடையை திறக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆள் யாராவது வர வச்சிருக்கலாம்ல, அது கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யாருமே வேண்டாம், எங்கள் அப்பா அம்மா அவங்க அம்மா இவங்க 3 பேரும் இருந்து பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோடு அந்த கடை திறந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் சொல்கிறாரு. அதே மாதிரி ஆனந்தியோட அண்ணனும் சொல்கிறாங்க, மனோகரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ரிப்பனை கட் பண்ணி 4 பெரியவங்களும் சேர்ந்து அப்படியே கட் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே வராங்க. கடைலாம் சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்திருக்கேன், எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அப்பா சொல்கிறாரு. மொத்தம் 3500 ரூபா பில்லுன்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அப்போ அப்படியே குமரன் யோசிக்கிறாரு, சரி தீபாவளி வரப்போகுது, என்ன ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கூட இருக்க குணவதி சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம வந்து ஏதாவது கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், புடவையெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஃப்ரீயாக கொடுக்கலாம் ஏதாவது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இப்போ தான் புதுசாக கடை திறந்துருக்கோம், இப்போ நம்ம ஃப்ரீயாக கொடுத்தா அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க, இவங்க நல்லா இல்லாத வந்து துணி ஏதாவது சேல்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிப்பாங்க, அதனால் நம்ம அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. சரி ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. இன்பாவும் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் சரியாகவே இல்லை, நாம் சொல்கிறது எதையுமே கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்பா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க.
இப்போது பெரியவங்க வந்து புடவை துணி எல்லாமே எடுத்தால் குழந்தைங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லலாம். இது ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குது. அதே மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற ஐடியா கூட சூப்பராக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நீங்கள் சொன்னபடியே நம்ம பண்ணிடலாம். பேரண்ட்ஸ் எடுத்தால் குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிடலாம். நல்லா இருக்குது. இந்த ஆஃபர் போட்டால் கண்டிப்பாக நல்லா தீபாவளிக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. குணவதி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இன்பாக்கு மட்டும் கடுப்பாக இருக்குது. இவ சொன்னது மட்டும்தான் இங்கே நடக்குது. நம்மளை அண்ணன் மாமா வந்து ஒரு பொருட்டாக மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்பா அப்படியே பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. சரி ஆஃபர் ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. ஆமாம் ஆனந்தி, நீங்கள் சொன்ன மாதிரியே நம்ம எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் எல்லாருமே சேர்ந்து.